இன்றைக்கி நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தர் சைக்கிளை படுக்க வச்சுட்டு போனாராம். ஏன்? ஏன்னா அந்த இடத்துல சைக்கிளை நிற்க வைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கான், அதான். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லை. ஏன்? ஏன்னா அதுக்கு கால் கிடையாது. நம்ம ஏன் படுத்துட்டு தூங்குறோம்? ஏன்னா நின்றுட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம்ல, அதான். அதிக வெயிட் தூக்குற பூச்சி, அது என்ன பூச்சி? அது வேற என்ன, மூட்டு பூச்சி தான். தமிழ் எப்போதும் சேரில் தான் உட்காந்துருப்பானா? ஏன்? ஏன்னா அவன்தான் சேர்மேனா. லெட்டருக்கும் புத்தகத்துக்கும் என்ன வித்தியாசம்? லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புத்தகத்தை படிச்சுட்டு கிழிப்போம். தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடித்தா என்ன ஆகும்? செலவு தான் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.